அல்லாஹ்வின் கட்டளை வந்தது, ஒரு கப்பலை நீங்கள் செய்யுங்கள், அதிலே இறை நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவரையும் ஜோடிகளாக ஏற்றுங்கள், அந்த மக்களையும் அந்த உயிரினங்களையும் காப்பாற்றுவது என் பொறுப்பு என்று அல்லாஹ் கூறிவிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் செய்கின்றார்கள். கப்பல் செய்யக்கூடிய நேரத்திலே அந்த மக்கள் கேலியும் கிண்டலும் செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இப்போது உங்களுக்கு தெரியாது, நிச்சயமாக என் இறைவன் உங்களுக்கு பாடம் புகட்டுவான் என்று சொன்னார்கள். ஆம், அந்த மக்களுக்கு மழையை பொழிவித்தான். மிக பெரும் மழை. அந்த மழையில் அந்த மக்கள் தத்தளித்தார்கள். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு சென்ற அந்த ஜோடிகளும் அந்த உயிரினங்களும் அந்த நம்பிக்கை கொண்ட மக்களும் காப்பாற்றப்பட்டார்கள். நூஹ் நபியின் மனைவி அழிக்கப்பட்டாள், மகன் அழிக்கப்பட்டான். பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே நூஹ் நபி, என் இறைவனே, நான் அறியாத விஷயங்களைப் பற்றி இனி உன்னிடம் கேட்பதை விட்டும் என்னை பாதுகாக்குமாறு நான் உன்னிடம் பிரார்த்திக்கிறேன். நீ என்னை மன்னித்து எனக்கு நீ கிருபை செய்யாவிடில் நிச்சயமாக நானும் நஷ்டமடைந்தவர்களில் ஆகிவிடுவேன் என்று கூறியதையும் அந்த மகனுக்காக பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ் சொன்னால், இறை மறுப்பாளர்களுக்கு சொர்க்கம் ஹராமாக்கி விட்டேன். ஆக பிறகுதான் நூஹ் நபிக்கு இந்த வஹியை அல்லாஹ் இறக்கியதும் அவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். ஆக அருமை சகோதரர்களே, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் ஒரு நபியாக வாழ்ந்து அந்த மக்களிடத்திலே தொடர்ச்சியாக அல்லாஹ்வை நம்புங்கள் என்று பல அத்தாட்சிகளையும் அவர்களுக்கு எடுத்து கூறிய நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அதை போல அருமை சகோதரர்களே, இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்ற அந்த கப்பலை இறைவன் ஒரு சான்றாக, ஒரு அத்தாட்சியாக நமக்கும் வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அத்தாட்சியாக வைத்திருக்கிறான். அருமை சகோதரர்களே, இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், எனினும் அவரையும் அவருடைய கப்பலில் இருந்தவர்களையும் நாம் பாதுகாத்து கொண்டு இச்சம்பவத்தை உலகத்தாருக்கு நாம் ஒரு படிப்பினை ஆக்கினோம் என்றும் இங்கே கூறுகிறான். இறைவன் சான்றாக விட்டு வைத்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பலை மிஸ்டர் ஹாரிகிரா போர்ட் என்ற அமெரிக்க ஆய்வாளரின் தலைமையில் ஆறு பேர் அடங்கிய குழு ஒன்று துருக்கியின் கிழக்கு பகுதியில் ரஷ்ய எல்லையில் அராரத் மலைத்தொடரின் வடக்கு மேற்கே பகுதியில் ஆயு பதினாலாயிரம் அடி உயரத்தில் துருக்கி தேச போதான் ஜில்லாவில் ஹூதி அப்படிங்கக்கூடிய ஒரு பனிமலையில் சிக்கி கிடப்பதை கண்டு பிடித்தார்கள். அந்த கப்பலை மலையின் மேலே கப்பலை கொண்டு சென்று வைத்தவன் யார் என்ற கேள்விக்கு திருக்குரான் மட்டுமே தக்க விடை கொடுக்கிறது. அதுதான் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனம்.